அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தில் ஒரே ஒரு வசதி தாங்க, அவன் வந்து டாலர் அச்சடிக்கிறான். Unfortunately dollar is the world currency, international currency, it's supra national currency அது. அதனால அவன் வண்டி ஓடுது. அவன் வாங்குற கடனுக்கெல்லாம் அவன் டாலர் அச்சடித்து அதை சமாளிக்கிறான். உலகமெல்லாம் டாலர் டாலர் எவ்ரி டே அந்த டாலர் கரன்சி ட்ரேடிங்கே பில்லியன்ஸ் அண்ட் பில்லியன்ஸ் ஆஃப் டாலரில் கரன்சி ட்ரேடிங் நடக்குது. கமோடிட்டிஸ் ட்ரேடிங் இல்லை, கரன்சி ட்ரேடிங் நடக்குது. என்னைக்கு டாலர் வேர்ல்டு கரன்சின்ற இடத்துல இருந்து ஒரு படி கீழே இறங்குதோ அன்னைக்கு ஒட்டுமொத்த அமெரிக்காவும் கொலாப்ஸு. அன்னைக்கு யார் டெட் எக்கானமின்னு தெரியும். By and large Indian economy is not export driven. நமக்கு டொமஸ்டிக் கன்சப்ஷனே பெருசாக இருக்குது. நூற்றி நாற்பது கோடி மக்கள் நம்ம ஊரில் மூணு நேரம் சாப்பிடணும், துணி துணி உடுத்தி உடம்பு உடுத்திக்கணும், நமக்கெல்லாம் கல்வி வேணும், மருத்துவ வசதி வேணும், நமக்கு டிரான்ஸ்போர்ட் வேணும், நமக்குன்னு கம்யூனிகேஷன் ஃபெசிலிட்டிஸ் வேணும், நமக்குன்னு ஒரு கவர்னன்ஸ் வேணும். இதுவே இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தில் எழுபது எண்பது பர்சன்ட். அதனால் இந்த சில அமெரிக்க நாய்கள் குலைக்கிறதுக்கெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. We will face it.